Hello friends, welcome back to my channel Jency's Globals. Friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சில அடீனியங்கள் நம்ம அழுகின உடனே என்ன பண்ணுவோம், அதை அப்படியே தூக்கி தூர போட்டுருவோம். அதே மாதிரி நாங்களும் ஒரு வாட்டி ஒரு அடீனியம் வந்து நல்லா அழுகி இருந்து அதை என்ன பண்ணோம் அப்படின்னா, கொஞ்சம் மண் இருந்து நம்ம ரீபோர்ட் பண்ணி மண் போட்டிருப்போம்ல, அந்த எக்ஸ்ட்ரா உள்ள மண் பக்கத்தில் வந்து அதை அப்படியே போட்டிருந்தோம். கவனிக்காமல் அப்படியே விட்டுட்டோம். கொஞ்ச நாள் தாண்டி பார்த்த நேரத்தில் என்னாச்சுன்னா, அதில் ரூட் நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஃபார்ம் ஆகிருந்தது. அந்த பிளான்ட்டும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. ஸோ அப்போ தான் நாங்கள் ஒரு சில விஷயங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணோம். நம்ம வந்து அழுகி போயிட்டு அப்படின்னு தூக்கி போட சில விஷயங்களில் இந்த மாதிரிப்பட்ட அடீனியத்தில் வந்து ரூட்டு ஃபார்ம் ஆகிறதுக்குள்ள சான்சஸ் இருக்குது. அதுவும் நம்ம அதை அப்ரூட் பண்ணிட்டோம் அப்படின்னா அதை காப்பாற்றிடலாம். பொதுவாக அடீனியங்கள்லேயே சில பிரான்ச்சஸ் வந்து அழுகிறது நம்ம பார்க்க முடியும். மழை நேரங்கள்லேயும் சரி தான், மற்ற மாதிரி ஓவர் வாட்டரிங்னாலேயும் சரி தான், நம்ம வந்து பிரான்ச்சஸ் வந்து நம்ம அழுகி போகிறத பார்க்க முடியும். ஸோ அந்த டைமில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த பிரான்ச்சஸை நம்ம கட் பண்ணி விட்டுறணும். இல்லாமல் இருந்தால் அதோட இன்ஃபெக்ஷன் வந்து ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ நம்ம அதை கவனிக்காமல் அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா ஒரு நல்ல பிளான்ட்டை நம்ம அப்படியே நம்ம இழக்க வேண்டியதாக இருக்கும். அடீனியங்களை பொறுத்த அளவில் வாட்டரிங் வந்து ரொம்ப கேர் கொடுக்க வேண்டிய ஒரு விஷயம். ஓவர் வாட்டரிங் வந்து பிளான்ட்டை டேமேஜ் பண்ணிடும். அது மட்டும் இல்லை, பாட்டிங் மிக்ஸ், நல்ல ஒரு பாட்டிங் மிக்ஸ் கொடுக்காம இருந்தாலும் பிளான்ட் டல் ஆயிரும். ஓகே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டு விஷயங்கள் பார்க்க போகிறோம். நம்ம அழுகி போச்சு அப்படின்னு தூக்கி போட்ட அடீனியத்தில் வந்து ஃப்ரெஷ்ஷாக ஃபார்ம் ஆகிருக்கிற ரூட் எப்படி இருக்குது, அந்த ரூட் சிஸ்டம் எப்படி இருக்குது இப்போது அப்படின்னு உள்ளதையும் பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, நம்ம ஸ்டெம் கட் பண்ணி வச்சா அடீனியத்தோட ரூட் சிஸ்டம் எப்படி இருக்கும், அதெல்லாமே நம்ம பார்க்கலாம். அதில் cadux வந்து ஃபார்ம் ஆகுமா ஃபார்ம் ஆகாதா எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். யாராவது எங்கள் சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம அந்த தூக்கி போட்ட அடீனியம் பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்குற இந்த பெரிய அடீனியம் தான் நம்ம வந்து தூக்கி போட்ட அடீனியம். பார்த்தீங்களா, எவ்வளோ பெரிய அடீனியம்னு பாருங்கள். இது ஆர்டினரி அடீனியம் தான், ஆர்டினரி அடீனியம் தான். இது வந்து இந்த சைடு உங்களுக்கு தெரியுதுல டேமேஜ் ஆன மாதிரி, இந்த பிளேஸ் தான் டேமேஜ் ஆகிட்டு அப்படின்னு நம்ம தூக்கி போட்டது. அப்புறம் ஃப்ரெஷ்ஷாக ரூட் ஃபார்ம் ஆயிருந்ததுன்னா நம்ம இதில் சும்மா அப்படி வச்சுட்ருக்கோம். இதை ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பாருங்கள், இந்த அடீனியம் தான். இதுலேயும் ஏற்கனவே டேமேஜ் ஆன இடம் தான் இது. நம்ம இப்போ கொஞ்சம் அப்படியே க்ளீன் பண்ணி விட்டுருக்கோம். க்ளீன் பண்ணி இல்லை, அதை லைட்டாக அப்படியே ஓப்பன் பண்ணி பார்த்துருக்கோம். இந்த இடம் எல்லாமே டேமேஜ் ஆன இடம் தான். ஸோ அது பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, நம்ம ட்ரெயின் பண்ணி விட்ட அடீனியம் மாதிரி இருக்குது. அந்த ரூட்டெல்லாம் நம்ம ட்ரெயின் பண்ணி விடுவோம்ல, அந்த மாதிரி இருக்குது. ஸோ நம்ம இதை அப்ரூட் பண்ணி பார்க்கலாம், இது எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஓ, இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல ரூட்டெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக போட்டு நல்லா இருக்குது. பிளான்ட் நல்லா தான் இருக்குது. ஏற்கனவே டேமேஜ் ஆன இடம் மட்டும்தான் அப்படியே கொஞ்சம் அந்த இடம் கொஞ்சம் டேமேஜ் ஆனது நமக்கு பார்க்குறதுக்கே தெரியுது. ஏற்கனவே டேமேஜ் ஆன இடம் மட்டும்தான் நமக்கு இதாக இருக்குது. மற்றது எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, இது எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக போட்ட ரூட்டு தான். இங்கே பாருங்கள், நம்மளோட அந்த டேமேஜ் ஆன பிளேஸ் தான் இது. இது நம்ம நல்லா ட்ரைன் பண்ண பிளான்ட் மாதிரி ஆயிட்டு பார்த்தீங்களா. இதெல்லாம் பார்க்க ரொம்ப அழகாக இருக்குல்ல. ஓகே, நம்ம இதை வந்து இனி ஒரு ஃப்ரெஷ்ஷாக பாட்டிங் மிக்ஸ் செட் பண்ணி நம்ம வைக்கலாம். இதில் உங்க இந்த ரூட்டை உங்களுக்கு பார்க்குறதுக்கே தெரியும், நம்ம ஏதோ ட்ரைன் பண்ண மாதிரி தான் இருக்குது. ஆனால் இது எல்லாமே அதுவாகவே ஃபார்ம் ஆன ரூட்ஸ் தான். இது நம்ம இதாக்கி விடலை, ட்ரைன் பண்ணலை, அதுவாகவே இந்த மாதிரி ஒரு ஷேப்பில் வந்துருக்கு. பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இது வந்து நம்ம எடுத்த மாத்திர நேரத்தில் கொஞ்சம் டேமேஜ் ஆயிட்டு, அதில் இது வேண்டாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இது வந்து இனி எடுத்து பாட்டில் வச்சிரும். எவ்வளோ பெரிய அடீனியம்னு பாருங்கள், நல்ல பெரிய அடீனியம். ஓகே, இது நம்மளோட பாட்டிங் மிக்ஸ் போட்டு வச்சிட வேண்டியது தான். இப்போ பாட்டிங் மிக்ஸ் வந்து நம்ம ஏற்கனவே எல்லா வீடியோக்களையும் சொன்ன மாதிரி போட்டால் நல்ல வெல் ட்ரைனேஜ் பாட்டிங் மிக்ஸாக இருக்கணும். அந்த பாட்டிங் மிக்ஸில் வந்து ரிவர் சாண்ட் இருக்கணும். ரிவர் சாண்ட் இருந்துச்சு அப்படின்னா நல்லா அந்த வாட்டர் வந்து ஹோல்ட் பண்ணி வைக்காது. ஓகே, இதில் வந்து பெர்லைட் ஆட் பண்ணியிருக்கோம், ரிவர் சாண்ட், அதுக்கப்புறமா ஏதாவது ஒரு மெனூர், அப்புறமா கொஞ்சமாக கொக்கோபீட், இதெல்லாமே நம்ம ஆட் பண்ணி நம்ம வச்சோம் அப்படின்னா பிளான்ட் வந்து நல்லபடியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த இதில் வந்து இந்த பிளான்ட்டை வச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து ஸ்டெம் கட் பண்ணி வச்ச பிளான்ட்டு, ஸ்டெம் கட் பண்ணி வச்சது அப்படின்னா இதே மாதிரி பிளான்ட்டு அந்த பிரான்ச் வந்து டேமேஜ் ஆகி போன நேரத்தில் ஒரே ஒரு பிரான்ச்சு இடையிலேருந்து நம்ம கட் பண்ணி செப்பரேட் பண்ணி வச்ச பிளான்ட் தான். அதோட ரூட் சிஸ்டம் எப்படி இருக்குது, அதோட ஷேப் எப்படி இருக்குது எல்லாமே நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நம்ம இப்போ வந்து ஒரு பாட் அழகாக செட் பண்ணி வச்சுட்டோம். ஓகே, நம்ம வந்து இனி அந்த அடீனியத்தை போய் பார்க்கலாம். என்னாச்சு? கொஞ்சம் மேலே எழுப்பிட்டோம். ரூட் நல்லா இருக்குல்ல?
அந்த ரூட் அப்படி காட்டுல பார்த்தீங்களா?
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், அந்த ரூட்டெல்லாம் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். நல்ல கேப் எல்லாம் ஒரே மாதிரி நம்ம ட்ரெயின் பண்ணி விட்ட மாதிரி இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது பிளான்ட் டேமேஜ் ஆச்சுன்னா அதை அப்படியே தூக்கி போட்டுறாதீங்க. அப்படியே அப்ரூட் பண்ணி ஏதாவது கொஞ்சம் மண் உள்ள இடத்துல அப்படியே போட்டு விட்டுருங்க. அந்த இடத்த க்ளீன் பண்ணிடுங்க. எந்த பிளேஸ் வந்து உங்களுக்கு வந்து அழுகி இருக்கோ அந்த பிளேஸை வந்து நல்லா க்ளீன் பண்ணி சாஃப் ஏதாவது அப்ளை பண்ணி நீங்கள் அப்படியே போட்டுருங்க. பிறகு அதுக்கு யாருக்காவது இந்த மாதிரி பிளான்ட்ஸ் ஏதாவது அழுகி போச்சு அப்படின்னா நீங்களும் அதை அப்படியே தூக்கி போட்டுறாதீங்க. அதை வந்து அப்ரூட் பண்ணி அப்படியே அதை விட்டுருங்க. அந்த டேமேஜ் ஆன பிளேஸில் வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சாஃப் ஏதாவது அப்ளை பண்ணி விட்டுருங்க. பிறகு கொஞ்ச நாளுக்கு பிறகு நீங்கள் பாருங்கள், அந்த பிளான்ட் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு அப்படின்னா நீங்களும் இந்த மாதிரி எடுத்து நட்டால் போதும். அதான் நம்ம அந்த அடியில் வைக்கிறதுக்காக ஒரு பாட் எடுத்துருக்கோம். அந்த பாட்டில் அடியில் ட்ரைனேஜுக்காக நம்ம வந்து கொஞ்சம் ஓட்டு துண்டு போட்டிருக்கோம். நம்ம இதில் பார்க்குற இந்த அடீனியம் தான் நான் சொன்ன நம்ம ஸ்டெம் கட் பண்ணி வச்சது. ஸ்டெம் கட் பண்ணினா அந்த ஸ்டெம் வந்து டேமேஜ் ஆன ஸ்டெம் தான். அதை நம்ம வந்து கட் பண்ணி சாஃப் எல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு நட்டு வச்சதான். இது பார்க்குறதுக்கு ஏதோ அந்த டவர் அடீனியம் மாதிரி இருக்குது. அப்படியே நீளமாக வந்து இவ்வளோ வளர்ந்துருக்கு. நல்ல பெரிய பிளான்ட்டாக தான் இருக்குது. நம்ம அதோட cadux இருக்குதா இல்லையா நம்ம அதெல்லாமே பார்க்கலாம். அடீனியம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4.5 ஃபீட் இருக்கும். அவ்வளோ ஹைட்டாக இருக்குது. நம்ம அது எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ரூட் சிஸ்டம் நம்ம இப்போ முதலாவது பார்க்க போகிறது. cadux வருமா வராதா? ஓ, cadux வருதுல்ல?
cadux அந்த ரூட் அழகா இருக்கு.
ஆஹா, இது ரூட்ஸ் தானே. அப்போ cadux இல்லையா இது?
cadux இல்லை, ரூட் வந்து அழகா ஃபார்ம்
ம்,
ஒரு அடீனியம் போல இருக்கும்.
ஆமாம் ஆமாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், அதுக்கு வந்து cadux ஃபார்ம் ஆகலை. பட் வந்து ரூட் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அழகாக அப்படியே ஃபார்ம் ஆயிருக்கு. இதை வந்து நம்ம இனி இந்த பாட்டில் வச்சு விட்டுறலாம். நம்ம அது வச்சதுலேருந்தே அந்த கவரில் தான் இருக்குது. ஒரு 3-4 இயர்ஸாகவே அந்த கவரில் அது அப்படியே இருந்து நம்ம கட் பண்ணி வச்சது அது அப்படியே தான் இருக்குது. நம்ம இனி வந்து இதை பாட்டில் வச்சு விட்டுறலாம்.
இந்த ரூட்டெல்லாம் கட் பண்ண வேண்டாம், அப்படியே வச்சிருவோம்.
இது நம்ம ரூட்டெல்லாம் கட் பண்ண வேண்டாம், அதை அப்படியே வச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்க்க கரெக்டாக ஒரு டவர் அடீனியம் மாதிரி தான் இருக்குது. அப்படியே நீளமாக வளர்ந்து மேலே பிரான்ச்சஸ் ஃபார்ம் ஆயிருக்கு. பாட்டுக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டோம். இனி வந்து நம்ம கொஞ்சம் ஷேடோவான பிளேஸில் வச்சிட வேண்டியதுதான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நிறைய பேருக்கு இந்த டவுட் இருந்திருக்கலாம். நம்ம ஸ்டெம் கட் பண்ணி வைக்கிற பிளான்ட்ல வந்து cadux வருமா வராதா இந்த டவுட் இருக்கலாம். ஆனால் நாங்கள் வெட்டி வச்ச இந்த பிளான்ட் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதில் cadux இல்லை, வெறும் ரூட் மட்டும் தான் இருந்துச்சு. ஸோ cadux வராது அப்படின்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். பட் நீங்கள் யாராவது வெட்டி வச்சு உங்களுக்கு அந்த மாதிரி cadux ஃபார்ம் ஆயிருந்து அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை எங்களோட சேனலுக்கு நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.